தவக்காலத்தின் ஐந்தாம் ஞாயிறு, திங்கள் கிழமை, ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி. அந்த இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகின் ஒளி நானே, என்னை பின் செல்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று ஆண்டவர் இயேசு சொல்ல, பரிசேயர் உம்மை பற்றி நீர் கொடுக்கிற சான்று செல்லாது என்று சொல்ல, ஆண்டவர் இயேசு இதோ என்னை பற்றி என் தந்தையும் சான்று பகர்ந்திருக்கிறார் என்று தந்தைக்கும் தனக்கும் இடைப்பட்ட அற்புதமான உறவை விவரிக்கிறார் ஆண்டவர் இயேசு. நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களிலே நாம் செய்கிற செயல்கள் பிறர் ஏற்றுக்கொள்ளாத போது அல்லது எதிர்மறையான விமர்சனங்களை கொடுக்கிற போது ஆண்டவர் இயேசுடைய மனநிலை நமக்கு கிடைக்கும். இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை நாம் விவரிக்க இயலாது. இறைவன் நம்மோடு இருக்கிறார், ஆண்டவர் இயேசு நம்மை வழிநடத்துகிறார் என்பதை உணர்வோமா? மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவை உலகின் ஒளியாய் கொண்டு வாழ அருள் தாரும். ஆமென்.